எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 சிறந்த தமிழ் படம் எது அப்படின்னு நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு சின்ன கேள்வி கருத்து கணிப்பாக கேட்டிருந்தோம். அதுக்கு மக்களாகிய நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த தமிழ் படம் எது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்த படத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னும் ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக 41% பெற்று அதில் வந்து முதலாவதாக ஒரு படம் தேர்ந்தெடுக்கு. அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுடைய இயக்கத்தில் உருவான தங்கலான் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் உருவான வாழை திரைப்படம் தான் ரெண்டாவது இடத்தை பெற்றிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா 31% வாக்குகளை பெற்றிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து திரைப்படம், அது வந்து பார்த்தீங்கன்னா 24% வாக்குகளையும், மகாராஜா திரைப்படம் 5% வாக்குகளையும் பெற்றிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து கணிப்பு கிடையாது, மக்களாகிய நீங்கள் ஓட் பண்ணிருக்கீங்க, அதனுடைய கருத்து கணிப்பு அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 41% பெற்று தங்கலான் திரைப்படம் வந்து முதல் இடத்தை பெற்றிருக்கு. இந்த படத்தை பற்றி ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப. ரஞ்சித் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காரு, சியான் விக்ரம் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்காவே பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டிவி சேனல் அப்படின்னு இல்லாமல் சில யூடியூப் சேனல்லாம் இருக்கு இல்லையா, மக்களால் அறியப்படுற பிரபலமாக அறியப்படுற நிறைய சேனல்கள் வந்து இந்த தங்கலான் திரைப்படத்தை வந்து இந்த 2024 அந்த மாதிரியான உங்களுக்கு பிடித்த படம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நல்லா ஹிட்டான திரைப்படம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தங்கலான் திரைப்படம் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மொக்க திரைப்படம், காட்டு மொக்க படம் அப்படின்னு திரைப்படம்லாம் அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தங்கலான் திரைப்படத்தை வந்து புறக்கணிச்சுட்டே வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புறக்கணிப்பு அப்படிங்கிறது வந்து ப. ரஞ்சித் அவர்கள்லாம் அவங்களால புறக்கணிக்க முடியாது. அது மாதிரி சியான் விக்ரம் மாதிரியான ஒரு சிறந்த நடிகரை வந்து நீங்கள் புறக்கணிப்பதனால அவங்கெல்லாம் ஒன்றும் வளராமலாம் இருந்துட போவதில்லை. அவங்களுக்கான வளர்ச்சியை, அவங்களுக்கான தொடர் ஓட்டத்தை, முன்னேற்றத்தை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். நண்பர்களே, உங்களுக்கான நீங்கள் தேர்ந்தெடுத்த இந்த படம் வந்து தங்கலான் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் முதலிடத்தை பெற்றிருக்கு அப்படிங்கிற சொல்கிறதுல வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த மற்ற 3 படங்களும் பார்த்திங்கன்னா சிறந்த படம் அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இது நம்ம இப்போ நடத்தின ஒரு கருத்து கணிப்பு. நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய விருப்பம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. மற்றபடி இந்த 4 திரைப்படமுமே இது தேர்ந்தெடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கொடுத்ததுக்கு 4மே நல்ல ஒரு திரைப்படங்கள் தான், வெவ்வேறு கதையம்சம் கொண்ட ஒரு சிறந்த திரைப்படங்கள் தான்.